மடி சாய்ந்து.
ஹாய் மக்களே, வணக்கம். நீங்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த பாருவோட அம்மா வீட்டுக்குள்ளே என்டர் ஆயிட்டாங்க. ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரிலாம் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் பண்ணலை. பார்ப்போம், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போதைக்கு வந்து நல்லா எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க, ஜாலியாக சிரிச்சிட்ருக்காங்க, பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இவங்க நல்லாவே பாட்டெல்லாம் பாடுறாங்க. டீச்சர் இல்லையா, அதனால் நல்லா பாட்டெல்லாம் பாடி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஹவுஸ்மேட் எல்லாமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இனிமே வரப்போகிறது கமருதீனெல்லாம் கூப்பிட்டு ரொம்பவே பாராட்டினாங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. எல்லாரையுமே பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ இனிமே வர்றதில் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாருவுக்கு சிம்பிளான கேம் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த பால் வந்து உருட்டி அது மூணு பால் ரெண்டு பால் போட்டுட்டு போக வேண்டியது தான். அது கரெக்டாக தான் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு ஓடி வந்துட்டாங்க அம்மாட்ட பார்க்குறதுக்காக. ஆனால் அது பால் டாஸ்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பாருக்கு பயங்கர உள்ளுக்குள்ளார பயம் பயங்கரமாக இருந்துச்சு. அம்மா வந்து என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுங்களையும் இடையிலையும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஜாலி டைப் தான், நல்லா ஜாலியாக பேசுவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க அம்மா உள்ளே வந்து இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹவுஸ்மேட் எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேல் வரதை நம்ம பார்ப்போமே, வெயிட் பண்ணி பார்ப்போம். Until then, bye bye bye.